எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். ஏப்ரல் மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய இந்த வருடமானது, அதாவது தமிழ் வருடமானது, குரோதி வருடமானது, இதோடு இந்த வாரத்தினோடு முடிவடையக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய ராசி பலன் அற்புதத்தை, அதோடு கூட இந்த ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். வார ராசி பலன் என்பதை பொறுத்து சந்திரன் மிக மிக முக்கியத்துவம் பெறுவார். சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் ஏழு மற்றும் எட்டு கடக ராசியிலே நீச்ச செவ்வாயோடு இணைந்த சந்திரமங்கல யோகத்தோடு உங்களுக்கு ஒரு அற்புதமான மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பது மற்றும் பத்திலே சிம்ம ராசியிலே செல்லக்கூடிய அந்த சந்திரனானவர் அந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நிலைக்கு முன்னும் பின்னும் இரு அசுபர்கள் இருக்கும்போது அந்த பாவகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பிலே சந்திரனானவர் அதிக யோகத்தை, அதாவது ஆசைப்படக்கூடிய யோகத்தை, பேராசையை, எப்படியாவது ஒரு செயலை வெற்றி பெற்று விடலாம் என்று பாவம் செய்து கூட ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே அடுத்தவர் பொருள் மீது ஏதேனும் ஒரு நாட்டம், எப்போதுமே அடுத்தவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்று நினைத்து உழைப்பது என்பது உயர்வை தரும். ஆகையினாலே இந்த ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் சற்று உங்களுடைய இலக்கை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும், அந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டி உழைத்து பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றியை தந்துவிடும். சந்திரன் ஏப்ரல் பதினொன்று மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில், அதாவது பங்குனி மாதம், கலியுக குரோதி வருடத்தினுடைய பங்குனி மாதத்தின் கடைசி நாட்களில் கேதுவோடு இணையக்கூடிய அந்த சந்திரன் இங்கு முழு சுபர் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குரு சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரும். ஆகையினால நேர்த்தியோடு சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, அன்பு பாசம் மற்றும் நேர்மறை தெய்வ பக்தியோடு இருப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழிகள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார துவக்கத்திலிருந்து மகிழ்ச்சி என்ற அந்த அமைப்பில சந்திரன் உங்களுக்கு இருக்கிறார். வாரத்துடைய மைய பகுதியில மகிழ்ச்சி, அதாவது அந்த மகிழ்ச்சியின் காரணமாக சுகங்கள் ஏற்படும். இந்த மகிழ்ச்சி சுகம் என்று இருக்கும்போது உணவு கட்டுப்பாடோ அல்லது ஒழுக்க நிலைகளிலோ சற்று கவனக்குறைவாக இருந்தால் அதுல ஒரு நோய், மனநோயோ மன அழுத்தத்தையோ அல்லது ஏதோ ஒரு சிக்கலை தந்துவிடும். ஆகையினால கட்டுப்பாடு மிக முக்கியம் என்பதுதான் இதற்கான அர்த்தம். சந்திராஷ்டம தினங்களாக ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு நான்கு பி எம் முதல் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்பது பி எம் வரை. இதன் காரணமாக பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய தினங்கள் முழு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாட்களில் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயம் தேவை. நான்காம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல கேது. கேது குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. இருந்தாலும் கூட இங்கு மிக மிக தேவை என்பது உணவு கட்டுப்பாடு. இந்த வாரத்திலே உடல் நலத்திற்காக சற்று எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பான பலன்களை தரும். தேவையற்ற உணவை உட்கொள்ளாமல் இருப்பது, அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது, அதோடு கூட ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை உட்கொள்வது, சுகாதார முறையில தயாரிக்கப்பட்ட உணவுகளை உட்கொள்வது என்பது உங்களுடைய மனதில் வைத்திருந்து செயல்பட்டால் இது உங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் நன்றாக அமைத்துக் கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கும். ஆரோக்கியத்தினுடைய முழு பலன்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். உடல் நலம் கூடும். உடல் நலம் மனநலம் ஒன்றாய் உயர்ந்து இருக்கும் போது சந்தோஷ நிலை என்பது இருக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும் தற்காத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். ஆகையினாலே ஆச்சார அனுஷ்டானங்களை ஒழுக்கத்துடன் கடைபிடிப்பது நல்லது. இது பாத சனியாக சனி பகவான் உங்களுக்கு பரிணமித்துள்ள காலத்துல இரண்டாம் வாரமாக அமைகிறது அமைகிறது. கடன் குறைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில தீவிரப்படுத்துங்கள். எந்த பயணத்தடையாக இருந்தாலும் இதுவரை பயணங்களிலே ஏதேனும் நல்லதல்ல அல்லது நல்ல பயணங்கள் இருக்கிறது என்றால் அதிலே தடை என்பது நீங்கும். உங்களுக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரனோடு இணைந்து இந்த அற்புத அஷ்ட லட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஆரம்ப நாட்களிலே ஏழு மற்றும் எட்டு ஏப்ரல் என்பது பழைய பாக்கி இருந்தால் அதை வாங்கக்கூடிய முயற்சியில வெற்றி பெறலாம். கடன் சுமை குறைக்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி பெறலாம். மனதிற்கு உற்சாகத்தையும் அதே சமயத்துல தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. திருமண முயற்சிகள் எடுக்கிறீர்கள் என்றால் அதிலே வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. புதிய வீடோ புதிய வாகனங்களோ இதற்கான முயற்சிகள் என்றால் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. இது நாள் வரை வேலையில நெருக்கடிகள் இருந்திருக்கிறது அல்லது வேலை கிடைக்காத நெருக்கடியில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வாரம் முயற்சியின் பேரில் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஏற்கனவே ஒரு நல்ல வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது நிர்வாகம் மேலதிகாரிகளுடைய ஆதரவு என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது.
புதிதாக ஒரு விஷயம் தொழிலோ வியாபாரமோ தொடங்க விருப்பம் இருக்கிறது என்றால் அதை தொடங்கினால் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த வாரத்துல நீங்கள் வீடு வாங்கக்கூடிய அல்லது நிலம் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடும் போது அது ஒரு அளவிற்கு உங்களுக்கு சிறப்பானதாகவே, ஏனென்றால் நிதி பரிவர்த்தனைகள், பணம் கொடுப்பது, அட்வான்ஸ் கொடுப்பது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு உகந்த நாட்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து பணம் கொடுப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். பெரிய முதலீடுகளை நல்ல ஆலோசனை இல்லாமல் செய்யாதீர்கள், ஏனென்றால் இன்னும் பாதச்சனியில் தான் இருக்கிறீர்கள். உடன் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஏதேனும் ஒருவர் முரண்படக்கூடிய அமைப்பு என்பதற்கும் அதனால் மன அமைதி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீண் விவாதங்களிலிருந்து தவிர்த்திருப்பது நல்லது. பயணங்கள் உரியவர்களிடம் சொல்லி, அதாவது எங்கு செல்ல வேண்டும், எங்கு சென்று வருகிறீர்கள் என்பதை உங்களுடைய உற்றார் உறவினர், வாழ்க்கை துணை அவர்களிடம் சரியான முறையில இங்கு செல்கிறேன், இங்கு சென்று வருகிறேன் என்று சொல்லி செல்ல வேண்டும். இல்லை என்றால் சில நிலைகளிலே சென்ற வாரம் போல் இந்த வாரம் கூட பயண வழிகளிலே இடையல் இடைஞ்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம். மாணவர்களுக்கு விடாமுயற்சி என்பது விஸ்வரூப வெற்றியை தரும். மாணவர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக காத்திருக்கிறது. பயண தோஷங்கள் குறையும். மகாலட்சுமி யோகம் என்பது உங்களுக்கு பொருளாதார வெற்றியை தரும், பதவி உயர்வு தரும், மாணவர்களுக்கு நல்ல செய்தியை தரும். எதிரிகளினுடைய தொல்லை குறைய ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயங்களும் செய்யாமல் இருப்பது வெற்றியை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமைகளில முருகனுக்கான வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று அம்மன், பெரும்பாலும் அம்மன் பெண் தெய்வங்கள் சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். சனி பகவானுக்கான வழிபாடாக ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றியை உங்களுக்கு பன்மடங்காக பெருக்குவதற்கு வழிகளை ஏற்படுத்தி தரும். எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பி எம் வரை தசமி, அதன் பின்னு பின்னர் ஏகாதசி திதியாக அமைகிறது. பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி நாலு ஏ எம் வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்த யோகம். காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை தன்ய நாள். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நாகதோஷ பரிகாரங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் ஆகையினாலே தோஷ பரிகாரங்களுக்கு, ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நாள் என்பது கிணறு வெட்டுவதற்கு அல்லது ஆழ்துளை கிணறுகளுக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களை, ஆழ்ந்த விஷயங்களை கற்க துவங்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதிமூன்று பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி.
ஆயில்யம் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்த யோகம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்ற பெயர். அதாவது நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்தை பெறுவதற்கு பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு, அல்லது மாலை வேளைகளிலே ஏகாதசி நாள் என்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி மாலை தீபங்கள் ஏற்றி, பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நினைத்த விஷயத்தை, ஆசைப்பட்ட விஷயங்களை, அதாவது காமப்பட்ட விஷயங்களை கைப்பெறுவதற்கான வாய்ப்பை, அருளை தருவார் என்பது ஐதீகம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஆறு புதன்கிழமை, ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மகம் காலை, அதாவது மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஏ எம் வரை, பிறகு பூரம் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. நாள் முழுவதும் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். தமன ரோகணம் என்று இருக்கும், அதாவது தமன மலர் கொண்டு மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்யும் போது, பெண்கள், சுமங்கலி பெண்கள் மற்ற பெண்களை அழைத்து பூஜை செய்யும் போது சுமங்கலி வரத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்பட்டு ஏற்படுத்தும். அதனால் இதற்கு தமன துவாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை, ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு பி எம் வரை, பிறகு உத்திரம். பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரதோஷத்தோடு கூடி வருவது என்பது இந்த பிரதோஷ வேளையிலே, மாலை வேளையிலே இல்லங்களில் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று நந்தி பகவானுடைய அபிஷேக ஆராதனையை கண்டு பிரதோஷ நேரம் நாலரை முதல் ஆறுக்குள் சிவனை அம்பாளை தரிசிப்பது என்பது குழந்தைகளுக்கு கல்வி வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் மகாவீரர் ஜெயந்தி, மன்மத திரையோதசி என்ற இந்த நாளுக்கான சிறப்பும் உண்டு. மதனகாம திரையோதசி என்ற பெயரும் உண்டு. அம்பாள் வழிபாடு, சிவன் கோயில்களிலே அம்பாளுக்கு கமல மலர்கள், மறிக்கொழுந்து மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது. அனங்க திரையோதசி என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது ரதி மன்மனுக்கு மன்மதன் சிலை வைத்து எங்கு கோயில்கள் இருக்கிறதோ அங்கு சென்று பூஜை செய்வது, அல்லது இல்லத்திலேயே பெருமாளுக்கு இருபுறமும் கரும்பு வைத்து கரும்பையே ரதி மன்மதனாக நினைத்து பூஜை, மறிக்கொழுந்து மலர் வைத்து பூஜை செய்வது என்பது திருமணம் கைகூடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குரோதி வருடம் பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த நாள் காலை மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் மூன்று பத்து பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். முழு சுப முகூர்த்த நாளாக வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பெருமாள் தாயார், சிவபார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை இவர்களுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆலயங்களிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், திருமண உற்சவங்கள் இருந்தால் அங்கு சென்று அதை கண்டு ரசித்து வருவது அருளை உங்களுக்கு அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை வரம் இருக்கும், திருமண வரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்க சிறப்பான நாளாக அமைகிறது. திருமணம், ஜாதக பரிவர்த்தனை போன்ற எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது வெள்ளிக்கிழமை. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை ஏப்ரல் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஏஎம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. ஹஸ்தம் நட்சத்திரம் ஆறு ஏழு மணி வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக இருக்கிறது. மரண யோகம். சுப காரியங்களை தவிர்க்க இந்த நாளிலே தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி பூஜை செய்ய ஏற்ற நாள். சத்திய நாராயணை நாராயண பூஜை நடைபெறக்கூடிய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அதை கண்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், செல்வ சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் சர்வ தேவ தமனம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் தமன மலர் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். இறை காரியங்களை மட்டும், தெய்வ காரியங்களை மட்டும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பிரதமையாக இருக்கிறது. சூரியோதயத்திற்கு முன்பிலிருந்தே பிரதமை. இந்த நாள் முழுவதும் பிரதமை. அடுத்த நாள் துவங்கும் போதும் பிரதமை இருக்கும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்பது பத்து பி எம் வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் பிரதமை. சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சித்த யோகம் ஒன்பது பத்து பி எம் வரை. இந்த நாள் இஷ்ட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். மேலும் இந்த நாள் சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஈஸ்டர் டே, பாம் சண்டே, குருத்தோலை திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய நாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே சோடசக்கலை நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது அதிகாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் முதல் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை அமைகிறது. கிட்டத்தட்ட அதிகாலை ஐந்து முதல் ஏழு வரை ஏழு மணி வரை அமைகிறது. இந்த நாளில மேஷ ரவி, அதாவது சூரியன் மேஷத்திற்கு செல்லக்கூடிய நேரம் என்பது மூன்று இருபத்தி ஒன்றிற்கு அவர் மேஷ ரவிக்கு மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் மேஷ ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி, அதனால் புதிய வருட தமிழ் வருட பிறப்பாக அமைகிறது. விஸ்வாவசு வருடமாக மாறக்கூடிய நாள். சூரியன் குரோதி வருடத்தை முடித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் நுழைகிறார். இந்த நாள் இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமைகிறது. திருதின ஸ்பிரிக், அதாவது ஒரே திதி மூன்று நாட்கள் வருவது தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாளிலே உங்களுக்கு முடிந்த அளவிற்கு தேவையானவர்களுக்கு தான தர்மங்களை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் சந்திராஷ்டமத்திலே இருக்கும். ஆகையினாலே இந்த ராசி நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களிடம் சற்று அனுசரணையாக இருப்பது, அவர்களோடு பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.